ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதியன்று உலக இரத்த தான தினம் கொண்டாடப்படுகிறது. இரத்த தானம் செய்வதன் அவசியம் குறித்து இந்த நாளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இரத்த தானம் செய்பவர்களுக்கு நன்றி கூறும் விதமாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இளைஞர்கள் நிறைந்த இந்தியாவில் அவர்களின் சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி வருகிறது. அந்த வகையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் காட்டும் ஆர்வம் சேலம் மாவட்டத்தில் வரவேற்பை பெற்று வருகிறது. சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு தொண்ணூற்றி ஆறு இடங்களில் நடைபெற்ற முகாம்கள் வாயிலாக இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஏழு யூனிட் இரத்தம் தானமாக பெறப்பட்டது. நடப்பாண்டில் இதுவரை ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு யூனிட் இரத்தம் தானமாக பெறப்பட்டுள்ளது. நாள்தோறும் சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கியில் சராசரியாக எண்பது பேர் வரை இரத்த தானம் செய்கின்றனர். இதன் மூலம் ஆண்டுக்கு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் காப்பாற்றப்பட்டு வருகின்றன. நாற்பத்தைந்து கிலோ எடை கொண்ட ஒருவர் முன்னூற்று ஐம்பது மில்லியும், ஐம்பத்தைந்து கிலோ எடை கொண்ட ஒருவர் நானூற்று ஐம்பது மில்லியும் இரத்தத்தை தானமாக வழங்க முடியும். ஒரு யூனிட் இரத்தம் சிவப்பு இரத்த அணுக்கள், பிளாஸ்மா, கிரையோ மற்றும் தட்டணுக்கள் என நான்கு பேருக்கு உதவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களின் பங்களிப்பு காரணமாக இரத்த தானம் வழங்குவது அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி அலுவலர் டாக்டர் ரவீந்திரன்.
இந்த மாதிரி பிளட் நம்ம டொனேட் பண்றப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஓட்டத்தில் இருக்கிற பிளட் தான் கொடுப்போம். அதனால என்ன ஆகும்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளாரியே அந்த பிளட் வந்து ஊறிடும். ஸோ நம்ம கொடுக்கறது வந்து பழைய பிளட்டு, அதனால நமக்கு ஊறுறது வந்து புது பிளட். அதனால உண்மையிலேயே நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சுறுசுறுப்பாக தான் இருப்போம். ஆனால் நிறையா பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, பிளட்டு கொடுத்தா நம்ம டயர்ட் ஆகிடுவோம், நம்ம எனர்ஜி போயிடும், அதுதான் நம்ம எனர்ஜின்னு நினைப்போம். ஆனால் அது உண்மை இல்லை. நம்ம பிளட்டு கொடுத்தா தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டை வந்து நம்ம கொடுக்கறதுனால நம்ம உடம்புல இருக்க அன்னெசரியாக சே ஸ்டோரேஜ் ஆகிற விஷயங்கள் போயிடும். அது.
உதிரம் கொடுத்து காக்கும் அன்னையைப் போல இக்கட்டான நேரத்தில் உதிரம் கொடுத்து காப்பாற்றும் தன்னார்வலர்களின் செயல் அனைத்து தரப்பினரின் பாராட்டையும் பெற்றுள்ளது. ஆகாசவாணி செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார். சேலம் மாநகரத்தின் நடுவே சேலம் விருதாச்சலம் ரயில் வழித்தடம் செல்கிறது. இந்த வழித்தடத்தில் தினந்தோறும் ஆறு பயணிகள் ரயிலும் சரக்கு ரயில்களும் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றன. நகரின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் செல்வதற்காக அணைமேடு என்ற இடத்தில் ரயில்வே கேட்டினை பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். சேலத்தை கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாவட்டங்களுடன் இணைக்கக்கூடியதாக அணைமேடு ரயில்வே கேட் உள்ளது. சேலத்திலிருந்து சென்னை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், ஆத்தூர், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை உள்பட பல மாவட்டங்களுக்கு செல்ல அணைமேடு ரயில்வே கேட் வழியாகத்தான் செல்ல வேண்டும். ரயில்கள் வரும்போது அணைமேடு ரயில்வே கேட் மூடப்படுவதால் இரண்டு புறமும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தேங்கி நின்று கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவது அன்றாட வாடிக்கை நிகழ்வுகளில் ஒன்றாக மாறிவிட்டது.
பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், அலுவலகங்களுக்கு செல்வோர், அவசர மருத்துவ தேவைக்கு செல்லும் ஆம்புலன்ஸ் என எந்த வாகனங்களும் இந்த போக்குவரத்து நெருக்கடிக்கு விதிவிலக்கல்ல. இந்நிலையில் சேலம் மாநகர மக்களின் நாற்பது ஆண்டுகால கோரிக்கையை ஏற்று அணைமேடு பகுதியில் தொண்ணூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கியது. மேம்பாலம் அமைக்கும் பணி தற்போது நிறைவடைந்துள்ள நிலையில் விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். ரயில் வழித்தடம் மற்றும் திருமணி முத்தாற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள அணைமேடு ரயில்வே பாலம் சேலம் மாநகர மக்களின் மகிழ்ச்சிக்குரியதாக மாறியுள்ளது.
இந்த பக்கம் முக்கியமான தலைமை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரிக்கு போகிற ஆம்புலன்ஸு, பெரிய அந்த க- நேரத்துக்கு கல்லூரி எல்லாம் முக்கியமான அரசு கலை கல்லூரி இருக்குது, நிறைய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கனால அந்த நேரத்துக்கு மாணவ மாணவிகள், நோயாளிகள், முதியோர்கள்லாம் போக முடியாத ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஸோ இது இந்த இதுக்கு எப்படா பாலம் வரும் அப்படின்னு மக்கள் ரொம்ப ஆவலோட ஒரு விடிவு காலம் வராதான்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இந்த ச அணைமேடு பாலம் வழியாக நான் பயன்படுத்துகின்ற முறையில் இப்போ இந்த பாலம் கட்டப்பட்டு அஹ், மி- தயார் நிலைக்கு மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வருதுங்கிற செய்தி வந்து சேலம் மக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா வெளியூர்காரங்க கூட சேலத்தில் இந்த வழியாக தான் நுழையிறாங்க. அதனால் சென்னையிலேருந்து சேலம், அஹ், அரூர், திருவண்ணாமலை, திருக்கோ போகிற கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் சேலத்துக்கு இந்த வழியாக தான் வரணும். ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச் செருக்கு என மகாகவி பாரதி கண்ட புதுமை பெண்களை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. ஒருவேளை உணவு வாங்கி தருவதை விட சுயமாக உணவை பெறக்கூடிய தகுதியை வளர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இதன் அடிப்படையில் மத்திய அரசு திறன்மிகு இந்தியா திட்டத்தினை கொண்டு வந்து பல்வேறு திறமையாளர்களை உருவாக்கி வருகிறது. சேலம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த சில வருடங்களில் பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு தையல் கலையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் உடனடியாக தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதுடன் தொழில் முனைவோராகவும் மாறியுள்ளனர் என்பது திறன்மிகு இந்தியா திட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். தையல் மீது மையல் கொள்ளுங்கள், வெயில் உங்கள் மீது படாது என்பார்கள். முற்றிலும் இலவசமாக தையல் பயிற்சியை பெற்றதன் மூலம் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் பொருளாதார தன்னிறைவு பெற்று வருகின்றனர். அந்த வகையில் தையல் இயந்திரம் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துள்ளதாக சேலம் மாவட்ட பயனாளிகள் தெரிவித்தனர்.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறேன். எனக்கு உண்டான வருமானம் ஃபேமிலிக்கு ரன் பண்ணுறதுக்காக யூஸாக இருக்குதுங்க சார். இதை மேலும் நான் டெவலப் பண்ணணுன்னு நினைக்கிறேன். வருமான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஃபேமிலி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னால் கூட அமௌண்ட்டு டிமாண்டாக இருந்தது. ஆனால் சித்தி ட்ரெஸ்ஸு செஞ்சு கொடுத்தேன். அந்த அமௌண்ட்டை வச்சு என்னுடைய உண்மையாலுமே இது ரியலாக நான் என்னோடய யூஸுக்கு எல்லாமே பொருள் வாங்கி என்ஜாய் பண்ணேன்.
பிள்ளைங்க துணி தைக்கணுமோ, நம்ம வெளியில் கொடுத்து தைக்கிறது நம்ம எவ்வளோ இருந்தாலும் ஃபீல் பண்ணுறோமோ, அஞ்சு நிமிஷம் உட்காந்து அந்த மிஷின் நம்ம துணி நம்ம தைச்சிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப.
ஃபேமிலிக்கு இன்னும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஃபேமிலிக்கு வந்து ஒருத்தர் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, பிடிச்சி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு இருபது ரூபா, நம்ம பிள்ளைங்களை நம்ம இருபது ரூபாய்க்கு சம்பாரிச்சு கொடுக்குறோமே, அந்த பத்து ரூபா நம்ம பிள்ளைக்கு சம்பாதிக்கலாமே, எனக்கு லைஃப் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மத்திய அரசின் ஸ்கில் இந்தியா திட்டத்தின் மூலம் கிடைத்த தையல் பயிற்சி சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளது. இந்த தையல் இயந்திரம் அவருடைய வாழ்க்கை இயந்திரத்தை மாற்றியமைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின் என்கிறார் திருவள்ளுவர். நமக்கான நீரினை நிலத்தின் அடியில் தேடாமல் வானத்தில் தேட வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பத்து லட்சத்திற்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட சேலம் மாநகராட்சியில் பொழுதுபோக்கிற்கான இடங்கள் ஏதும் இல்லை. மழைநீர் சேமிப்பு, பொதுமக்களுக்கான பொழுதுபோக்கு என இரண்டு தேவைகளையும் ஒரு சேர பூர்த்தி செய்யும் வகையில் சேலம் மாநகராட்சி நிர்வாகம் மூக்கனேரி, அல்லிக்குட்டை ஏரி, போடிநாயக்கன்பட்டி ஏரி ஆகிய மூன்று ஏரிகளையும் புனரமைத்து வருகிறது. எதிர்வரும் பருவமழையை முன்னிட்டு ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் ஏரிகளைச் சுற்றிலும் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள வசதியாக பலமான பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. பெருமழை காலங்களில் சேலம் மாநகரத்தை வெள்ள பாதிப்பிலிருந்து தடுக்கும் வகையிலும் உயிர் நீரான மழை நீரை முழுமையாக சேகரிக்கும் வகையிலும் சேலம் மாநகராட்சி சார்பில் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் மூன்று ஏரிகளும் புனரமைக்கப்பட்டுள்ளன. ஏரிகளுக்கான வரத்து வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதுடன் ஏரி நிரம்பும் தருவாயில் அந்த நீர் திருமணி முத்தாற்றில் கலந்திடும் வகையிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளுக்கான நீர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதுடன் நிலத்தடி நீர்மட்டமும் உயரும் வாய்ப்பும் உருவாகியுள்ளது. விவசாயிகள், பொதுமக்கள் என இரு தரப்பினருக்கும் உகந்த வகையில் ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் உருவாக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர்.
கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கோடி ரூபாய் இந்த ஏரி புனரமைப்பிற்காக தமிழ்நாடு அரசு மூலம் செலவு செய்யப்படுகிறது. இதன் மூலம் நிலத்தடி நீர் அதிகப்படுத்துவது மற்றும் அந்த ஏரியின் கொள்ளளவு அதிகரிப்பது, மேலும் இதன் ஆயக்கட்டு ப பகுதிக்கு நல்ல முறையில் தண்ணீர் செல்வதனால் விவசாயிகள் பலனடைவார்கள். மேலும் இந்த தண்ணீரானது, உபரி நீரானது எந்த விதமான குடியிருப்பு பகுதிக்குள் சென்று எந்த மக்களையும் பாதிக்காத வண்ணம் திருமணிமுத்தாறில் சென்று சேருவதற்குண்டான அந்த வரத்து வாய்க்காலையும் தூர்வாரி நல்ல முறையில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் ஒரு ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் மேம்பாடு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் மற்றும் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பதை இந்த மாநகராட்சி நிர்வாகம் உறுதி செய்ய பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றது.
நீரின்றி அமையாது உலகு என்பதை நிரூபிக்கும் வகையில் சேலம் மாநகராட்சி எடுத்து வரும் தொடர் நடவடிக்கைகள் சமூக ஆர்வலர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளன. எதிர்வரும் பருவமழையின் போது மாநகராட்சி ஏரிகள் மட்டுமல்ல, பொதுமக்களின் மனங்களும் நிறையும் என எதிர்பார்க்கலாம். ஆகாசவாணி செய்திகளுக்காக அல்லிக்குட்டை ஏரி பகுதியிலிருந்து ஜி விஜயகுமார்.